செங்கம் அருகே கரோனா வைரஸ் ஒழிய ஊர் மக்கள் தீச்சட்டி எடுத்து சிறப்பு பூஜை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த இறையூர் ஊராட்சியில் கௌதம் நகரில் கரோனா வைரஸ் ஒழிவதற்காக ஊர் மக்கள் தீச்சட்டி எடுத்து சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை நடத்தினர். கொரோனா தொற்று பரவலை தடுக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளோர் கொரோனாவிலிருந்து விடுபட சிறப்பு பூஜைகள், மந்திரங்களை ஓதுதல், அபிஷேக ஆராதனைகளை நம்பிக்கையோடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் செங்கம் அடுத்த இறையூர் ஊராட்சி கௌதம் நகர் காளியம்மன் கோவிலில் கொரோனா வைரஸை ஒழிக்கவும் உலக மக்கள் நோய் தொற்றிலிருந்து விடுபட்டு நன்மையோடு வாழ வேண்டியும் ஊர் பொதுமக்கள் சிறப்பு பூஜை மற்றும் தீச்சட்டி எடுத்து வழிபாடு நடத்தினர். இதில் யாகம் கரோனா வைரஸ் ஒழிய சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் தீச்சட்டி அக்னியில் கொரோனா வைரஸ் போன்ற உருவ பொம்மையை உருவாக்கி அதனை ஊர் மக்கள் எடுத்து ஊர் முழுவதும் ஒவ்வொரு வீதியாக சென்று எல்லை வரை சென்று பூஜைகளை முடித்தனர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் சிறிய பரபரப்பு காணப்பட்டது. இதுகுறித்து ஊர் பொதுமக்கள் தரப்பில் கூறியதாவது: கொரோனா வைரஸ் அழியவும் உலக மக்கள் நோய் தொற்றிலிருந்து விடுபட்டு நன்மையோடு வாழ சிறப்பு பூஜைகள் மற்றும் தீச்சட்டி எடுத்து வந்து பிரார்த்திக்கின்றோம். ஒரு காலகட்டத்தில் காலரா நோயினால் பல உயிர்களை இழந்துள்ள நிலையில் அப்போது ஊர் மக்கள் தீச்சட்டி எடுத்து நூதன முறையில் பூஜைகளை நடத்தினர். அதே போன்று உலகை அச்சுறுத்தும் கொரோனா என்கிற கொடிய வைரஸ் ஒழிய இது போன்ற சிறப்பு பூஜைகள் முதல் தடவையாக நடத்தி வருகிறோம் என்று கூறினர்.
காலராவுக்கும் அம்மைக்கு பெரிய நோய்க்கெல்லாம் ஒவ்வொரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி ஐதீகத்தில் இது கொரோனான்றது இது இது ஒரு காலராப்பட்ட சம்பந்தமான விஷயம் நினச்சி இந்த கிராமத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களையும் வேண்டிக்கிறோம். இந்த காலராவை ஒழிக்கணுன்றது மனமார பூர்த்தியாக வேண்டிக்கிட்டு உங்களுக்கு பேட்டி அளிக்கிற எல்லாம் இந்த காலராவை ஒழிக்கிறதோ தீபம் ஏற்றி அதையெல்லாம் ஒழித்து அது வேரோட வெளியில் கிளப்பணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் இது மாதிரி செய்தால் அத்தனையும் நல்லது ஐயா.